ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 32. அன்று இரவு முழுவதும் ஆதித்யாவின் கைகளுக்குள் தான் இருந்தாள். அழுது முகம் வீங்கி சிவந்து போச்சு. இந்த அளவு பயப்படுவா என்று அவன் நினைக்கலை. அன்றைய பயத்தில் அவளுக்கு காய்ச்சலே வந்துவிட்டது. அதன் பிறகு பேய் படம் போடக்கூடாது என்று சொல்லிவிட்டுத்தான் மினி தியேட்டருக்குள் வருவாள். இதுவரை அந்த தியேட்டருக்குள் யாரும் அவர்களை தவிர வந்தது இல்லை. சில சமயம் ஆராவும் கயலும் பார்த்த படத்தை பற்றி பேசிக்கொள்ளும் போதுதான் இவர்கள் மாடி தியேட்டரில் படம் பார்ப்பது தெரிந்தது ஆஷாவிற்கு. ஆதித்யாவின் பகுதிக்கு அவர்கள் சென்றால் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. ஒரு முறை பாக்கியா சீராளனிடம், உங்க மக அவன் பகுதிக்கு போகிறது அவ்வளவு நல்லது இல்லை, கல்யாணமாகி போக வேண்டிய பொண்ணு, இவன் கூட சுத்துறதும் நல்லது இல்லை என்றார். வீட்டில் தானே இருக்காங்க, கூடவே ஆராவும் இருக்கா, ஏன் கதிரவன் கூடவும் 3 பேரும் போகிறாங்க வர்றாங்க, என்ன தப்பு, இதுக்கெல்லாம் யோசிக்காத பாகி என்றார் மனைவியை சமாதானப்படுத்த. ஆனால் பாக்கியாவின் குத்தல் பேச்சுக்களை கேட்டதால் பெரும்பாலும் கதிரவன் ஹாலில் அமர்ந்து லேப்டாப்பில் வேலை செய்வான். இரு பெண்களும் இறங்கி வரும் வரை இருப்பான். இதை பாக்கியா மட்டுமில்லை, ஆதித்யாவும் பார்த்தான். அன்று 12 மணி வரை அவர்கள் கீழே இறங்கி வரலை. எப்போதும் படம் பார்த்தால் கூட 11 மணிக்கு வந்து விடுவார்கள். அன்று 12 மணியாகியும் வரலை என்று கதிரவன் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இருந்தான். அப்போதுதான் மாடியில் பட் பட் என்று வெடிக்கும் சப்தம் தொடர்ந்தது. Happy birthday to you, happy birthday to you Kayalvizhi என்று ஆராவும் ஆதித்யாவும் பாடினார்கள். பட்டென்று வெடித்த சப்தத்தை கேட்டு படுத்திருந்த பாக்கியா, சீராளன், ஆஷா மூவரும் எழுந்து வெளியே வந்து மாடியை பார்க்க ஒரே சிரிப்பும் பேச்சுமாக இருந்தது. அவர்கள் பாடியதை கேட்டு கயலுக்கு பிறந்த நாளா என்று சீராளன் மகனிடம் கேட்க, தெரியலப்பா, இந்த வருஷம்தானே அவ நம்ம கூட இருக்கா, அவளுக்கே அவ பிறந்த நாள் ஞாபகம் இருக்காதே என்றான் கதிரவன். ஆமாம், அவ ஜாதகத்தில் இருந்திருக்கும், நான் பார்க்கலை என்றான் கதிரவன். பெத்தவருக்கும் தெரியலை, அவனுக்கும் தெரியலை, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. அவனோட கெட்ட பழக்கங்கள் பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்படியே விட்டால் உங்கள் மகளுக்குத்தான் கெட்ட பெயர். அவனுக்கு என்ன, அவன் வெளிப்படையாக ஆமாம் நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இது நல்லது இல்லை, ஒழுங்காக ஆமாம், உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுற வேலையை பாருங்க என்றாள் பாக்கியா. ஆதித்யாவின் பழக்கம் பற்றி தெரியும். கயல் கூட அப்படி பழக மாட்டான் என்றும் தெரியும். ஆனால் பாக்கியா போதுமே, இப்படி 4 பேர்கிட்ட சொன்னால் அது பரவி விடுமே. எனவே மகளின் திருமணம் பற்றி யோசிக்கணும் என்று நினைத்தார் சீராளன். ஆனால் மறுநாள் நடந்த பிரச்சனையில் மகளுக்கு திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். சரியாக 10 மணி ஆனதும், சரியாக 12 மணி ஆனதும் ஆரா கேக் வெட்ட எல்லாம் எடுத்து ஹாலில் வைத்துவிட்டு அறைக்குள் போக ஆதித்யா கண்ணை காட்ட ஆரா கயலின் கண்களை மூடி ஹாலில் வா கயல் என்று ஹாலுக்கு கூப்பிட, என்ன எங்கே கூட்டி போறீங்க என்று அவள் பதட்டப்பட, ஏய் பயந்தாங்கொல்லி பயப்படாத என்று ஆதித்யா அவள் கையை பிடித்து கொண்டான். ஆரா கையை எடுக்க அந்த டிம் லைட்டில் மெழுகுவர்த்தி எரிய கேக் வைக்கப்பட்டு இருந்தது. அதை பார்த்தவள், யாருக்கு பிறந்த நாள் என்றாள். உனக்குத்தான் என்றாள் ஆரா. எனக்கா, எப்படி தெரியும் என்று கேட்க, நேற்று உன் ஜாதக நோட்டு பார்த்தேன் உன் பேக்கில், அதுதான் என்றாள். இப்போது ஜாதகம் பற்றி லேசா சொன்னாள். கயல் கேக் வெட்டு என்ற ஆதி அவளிடம் கத்தியை கொடுக்க, எப்படி வெட்டுறது என்று அவள் விழிக்க ஆதித்யா அவள் கைப்பிடித்து கேக் வெட்ட ஆரா பட் பட் என்று காகிதத்தூளை வெடிக்கச் செய்தாள். பிறகு ஆராவும் ஆதித்யாவும் பிறந்த நாள் பாட்டு பாடினார்கள். கேக் வெட்டிய கயலிடம் கேக் எடுத்து எங்களுக்கு ஊட்டு என்றாள் ஆரா. கேக் வெட்டும் பழக்கத்தை பற்றி சொல்ல கயலும் ஒரு கேக் துண்டை எடுத்து ஆதித்யாவின் வாயில் ஊட்டினாள். ஒரு நொடி திகைத்தாலும் ஆதித்யா சிரித்தபடி வாங்கி கொண்டான். அவனும் கயலுக்கு ஊட்டினான். பிறகு தன்னோட பரிசாக வைர நெக்லஸ் கொடுத்தான். அதை பார்த்த கயல், அழகா இருக்கு, இது என்ன என்றாள். நகை பற்றி ஏற்கனவே கயலுக்கு தெரியும். எனவே வைரம் என்றதும், பாபா இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, வேண்டாம் என்றாள். காஸ்ட்லியா இருக்கட்டும் என்றான். பிறகு மூவரும் கேக் சாப்பிட்டு விட்டு கீழே வர கையில் இருந்த கேக்கை கயல் அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் கொடுத்தாள். இருவரும் மனமாற வாழ்த்தினார்கள். பாக்கியா ஆஷா முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விட்டார்கள். கயல் அவர்களை பார்க்க, விடுமா என்றார் சீராளன். மறுநாள் காலை வந்த ஆரா, அத்தை இன்னைக்கு ஹோட்டல் ஹெவனில் ஈவினிங் கயலுடைய பர்த்டே பார்ட்டி இருக்குது, நாம் எல்லாரும் போகணும், ரெடியாக இருங்க, நானும் 4 மணிக்கு வந்துடுறேன் என்றாள். எனது பார்ட்டியா? யாரு அந்த பட்டிக்காட்டுக்கா? அவ பிறந்ததே வேஸ்ட்டு, இதில் பிறந்த நாள் பார்ட்டி ஒரு கேடா என்று ஆஷா சொல்ல, ஆஷா என்ன பேச்சு இது? உன் பிறந்த நாளை கொண்டாடின மாதிரி அவ பிறந்த நாளையும் கொண்டாடுவோம் என்றார் சீராளன். அப்படியா? அப்ப அவளுக்கு அவ அப்பா அம்மா தான் பார்ட்டி கொண்டாடணும், அத்தான் எதுக்காக கொண்டாடணும் என்றாள் ஆங்காரமாக. இதை கேட்டு சீராளனும் கதிரவனும் விழித்தார்கள். உண்மைதானே, ஆனால் ஆரா ஆமா ஆஷா, நீ சொல்றது கரெக்ட். அண்ணா இப்போ ஆஃபீஸ் போக கீழே வருவார். அப்ப நீயே இந்த சந்தேகத்தை கேட்டுடு என்றாள். என்னது, நான் அவர்கிட்ட கேட்கிறதா? கேட்டாலும் பதில் சொல்லிட்டு தான் மறுவேளை பார்ப்பார் உங்க அண்ணா. தெரியுதில்ல, அப்புறமும் ஏன் என்கிட்ட கேட்குற? நாங்கள் கேட்டால் தான் பதில் சொல்ல மாட்டார். நீங்கள் கேட்டால் பதில் சொல்லித்தானே ஆகணும் என்றாள் ஆஷா. அப்படி எந்த கட்டாயமும் அவருக்கு இல்லை. அவர் எனக்கு அம்மா அப்பா மாதிரி. அண்ணன் சொன்னால் நான் கேட்டுக்குவேன். ஏன்னா என் அண்ணன் எதையும் சரியாத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள் ஆரா. மகளை மடக்கி பேசியதை கேட்ட பாக்கியாவுக்கு ஆத்திரம் வர, அப்படியா? அப்ப ஏன் உன் அண்ணன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னப்ப வேண்டாம்னு சொல்கிற என்று பாக்கியா கேட்க, கலகலவென்று சிரித்த ஆரா பாக்கியாவை தோளோடு அணைத்து கொண்டு, நான் தான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன என்றவள், டைமாச்சு கிளம்பணும் என்றவள் மாடிக்கு போய்விட்டாள். என்னடா கதிர் சொல்கிறா இவ, உங்கள் கல்யாணத்துக்கு ஆதித்யா ஓகே சொல்லிட்டானா என்று பாக்கியா கேட்க, தெரியல மம்மி, என்கிட்ட அவள் அப்படி ஒன்றும் சொல்லலை என்றவன் முகம் ஆரா சொன்னதை கேட்டு சுருங்கி போனது. அவ அண்ணன் சொல்கிற மாப்பிள்ளையை கட்டிக்க போறாளா என்று அவனுக்குள் எண்ணங்கள் வண்டாய் குடைய யாரையும் பார்க்காமல் அறைக்கு போய்விட்டான். என்னங்க இப்படி பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு பார்ட்டினா உங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆதித்யா ஏதோ பார்ட்டி இருக்கு, முக்கிய அதிகாரிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கான் என்று தெரியும் எனக்கும் கதிரவனுக்கும். ஆனால் கயலோட பர்த்டே பார்ட்டின்னு தெரியாது. இதுதான் நீங்கள் அங்கே வேலை செய்கிற லட்சணமா என்று பாக்கியா எகிற, பாகி நானும் அங்கே ஒரு வேலையாள்தான். பார்ட்டின்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் என்ன பார்ட்டி என்று யாருக்கும் தெரியாது. ஆதிக்கிட்ட அதை கேட்கிற உரிமை யாருக்கும் அங்கே இல்லை என்றார் கடுப்புடன். அது சரி, வீட்டு மாடியில் அவ கூட கொட்டம் அடித்தது பத்தாதுன்னு பார்ட்டி வச்சு ஊர் உலகத்துக்கு எல்லாம் சொல்லி டமாரம் அடிக்க போறானாமா? அப்புறம் யாரு உங்க மகளை கட்டுவா? அவன் பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது தான் எல்லாருக்கும் தெரியுமே. உங்கள் பொண்ணையும் அந்த லிஸ்ட்டில் தான் சேர்ப்பாங்க. இப்போவே போய் உங்கள் மகளை அதட்டி பார்ட்டிக்கெல்லாம் வேண்டாம், பார்ட்டியெல்லாம் எனக்கு வேண்டாம்னு ஆதிக்கிட்ட சொல்ல சொல்லுங்க. மகளை அவன் கூட கூத்தடிக்க விட்டுட்டு வீட்டில் வேடிக்கை பார்த்த மாதிரி 1000 பேர் நடுவுலையும் வேடிக்கை பார்க்க போறீங்களா என்று பாக்கியா கேட்க, பாக்கியா வாயை மூடு. உனக்கும் உன் மகளுக்கும் எல்லாமே தப்பாக தான் தெரியுமா? கயலை அவன் தப்பா ஒரு பார்வை பார்த்து இருப்பானா சொல்லு? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. அவன் கயலை பார்க்கிற பார்வையில் அன்பும் பாசமும் தான் எங்களுக்கு தெரியுது. உன் மனசுல தான் அழுக்கு இருக்கு. ஆஷாவை அவன் திரும்பி கூட பார்க்கலை என்பதற்காக வீணா கயல் மேலே பழி சொல்லாத. ஆமாம், அவன் திரும்பி பார்க்காட்டி என் பொண்ணு ஆஷா என்ன மட்டமாக போயிட்டாளா? அவள் தேவதை மாதிரி, அவளுக்குன்னு ஒருத்தன் வருவான். நீ வீணா கயலை தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத. அப்புறம் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டி வரும். என்ன மிரட்டுறீங்களா? நான் ஒன்றும் உங்கள் தயவில் இல்லை, அந்த ஆதித்யா தயவுலையும் இல்லை. நான் தனிக்காட்டு ராணி. உங்களோட இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் என்ற பாக்கியா முகத்தை திருப்பி கொண்டு போய்விட்டாள். என்னதான் பாக்கியாவை அதட்டி பேசினாலும் இந்த பார்ட்டி எல்லாம் தேவையில்லாத ஒன்று. கயல் பழைய கயலாக இருந்தால் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து பார்ட்டி கொண்டாடுவதை விரும்ப மாட்டாள். அதுவும் ஆதித்யாவின் பணத்தில் ரோஷம் பார்ப்பாள். இப்ப இருக்கும் கயல் பச்சை களிமண் மாதிரி. அவளை அவன் இஷ்டம் போல் வளைக்கிறான் என்று புரிந்தது. பார்ட்டி என்று எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டான். நிறுத்தினாலும் பணம்தான் வேஸ்ட் ஆகும். அதைவிட ஏன் நிறுத்தினார் என்ற கேள்வி வரும். அதனால் நிறுத்த வேண்டாம். ஆனால் கயலிடம் சொல்லி அதிகம் ஆதித்யா கூட பழக வேண்டாம் என்று சொல்லலாம் என்று நினைத்து அவள் அறைக்குள் போக, அப்போதுதான் குளித்து புது உடை போட்டு எந்த மேக்கப்பும் இல்லாமல் சிரித்த முகமாக இருந்த கள்ளம் கபடமற்ற அந்த முகத்தை பார்த்தபோது அவரால் நினைத்ததை சொல்ல முடியலை. ஏனென்றால் எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் பளீரென அப்பாவை பார்த்து சிரித்த கயல் அப்பாவை வந்து கட்டி கொண்டு, அப்பா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? அத்தாச்சி எனக்கு எடுத்து கொடுத்த பிறந்த நாள் பரிசு என்றாள். ஆமாடா தங்கம், அப்பா உனக்கு பார்ட்டியில் பரிசு தர்றேன் என்றார்.